ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சத்தியத்தின் ஆளுமைத் தன்மையை உருவாக்குதல் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். நமது வாழ்க்கையின் அழகான அம்சம், ஆனால் சில நேரங்களில் போதுமான அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படாத ஒரு விஷயம் என்னவென்றால், நம்முடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் சத்தியமாக இருப்பது. பெரும்பாலும் நம்முடைய எண்ணங்களில் மறைமுகமான தவறான நோக்கங்கள் இருக்கின்றன. அவை நம்முடைய வார்த்தைகளும் செயல்களும் பிரதிபலிப்பதற்கு எதிர்ப்பதமாக இருக்கின்றன. அத்துடன் சில நேரங்களில் சில மனிதர்கள் வேண்டுமென்றே வெளி உலகத்திற்கு வேறுபட்ட முகம் அல்லது வேறுபட்ட இயல்பை காட்டுகிறார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே வேறு விதமான ஆளுமைத்தன்மையுடன் இருக்கிறார்கள். மனிதர்களை அவர்கள் அவர்களாக இருப்பதை தடுப்பது எது? வெளி உலகத்தின் மீது உள்ள பயமா அல்லது அவர்களுடைய ஆளுமை பண்பா? உள்ளே ஒன்றும் வெளியே ஒன்றுமாக இருப்பது. இப்படிப்பட்ட மனிதர் உலகத்திற்கு தன்னுடைய வித்தியாசமான இன்னொரு முகத்தை காட்டுவது அதிசயப்படத்தகுந்தது ஆகும். இப்படிப்பட்ட மனிதர் உலகத்தினரால் கூடவோ அல்லது குறையவோ மதிக்கப்படுவாரா? பொதுவாக அதை நாம் உணர்கிறோம், மேலும் அதை அனுபவமும் செய்திருக்கிறோம். ஏன் உடனடியாகவோ அல்லது பின்னரோ நாம் பொய் சொல்கிறோம் அல்லது பல விஷயங்களை பற்றிய பொய்யான முத்திரைகளை அவர்களிடம் ஏற்படுத்துகிறோம் என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொள்வார்கள். மேலும் அவர்களால் முடிவெடுக்கவும் முடியும். எனவே ஒரு பொய்யான இயல்புடன் இருப்பதை விட உண்மையாக இருந்து விடுவது சிறந்ததாகும். வெளி உலகத்திற்கு மக்களை மகிழ்விப்பதற்காக காட்டப்படும் குணங்கள் என்பவை செயற்கை நகைகளை போன்றது. அவை பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், ஆனால் அவற்றிற்கு எந்த மதிப்பும் கிடையாது. எனவே பண்புகளை உங்களுடைய இதயத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள், தலையில் அல்ல. இதன் அர்த்தம் என்னவென்றால், உலகத்திற்கு காட்டுவதற்காக குணவான் ஆகுவது, அதாவது உலகத்திற்கு முன்னால் நல்ல மனிதராக இருப்பது, ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வாறு இருப்பது கிடையாது. இதற்கு பதிலாக உள்ளுக்குள்ளேயும் மிகவும் நல்லவராக இருக்க வேண்டும். அப்போது மனிதர்கள் உங்களுடைய குணங்களுக்காக உங்களை மிகவும் அதிகமாக விரும்புவார்கள். எப்போதும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள், நீங்கள் செயற்கையில் நல்ல மனிதரா இயல்பாகவே நல்ல மனிதரா என்பதை முடிவு செய்வதில் நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள் மிகவும் கூர்மையாகவே இருப்பார்கள். எனவே செயற்கை பண்புகளால் மக்களை ஏமாற்றுவதற்கு பதிலாக உங்களின் இதயத்தின் ஆழத்திலிருந்து நல்லவைகளை வெளிப்படுத்துங்கள். அப்போது மக்கள் அதற்காகவே உங்களை நேசிப்பார்கள். ஓம் சாந்தி.